சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4 பல்லில் அருமையான ஒரு தலையீத்து கைக்கறவை மாட்டை பற்றி இன்றைக்கி விற்பனை பார்க்க போகிறோங்க. மாடு பாருங்க, கறவையும் இருக்குதுங்க, சினையும் இருக்குதுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாட்டோட டீட்டெயில் என்னங்கிறது கேட்டுட்டு மாடு பிடிச்சிருந்தா நீ டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, 4 பல் தலையீத்து செவலை கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான அருமையான கிடாரிங்க. நல்லா முகலட்சணுங்க, நல்லா ஜெர்சியில் நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. தற்போது சூழலில் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லில் தலைச்சனுங்க. ரெண்டாவது ஈத்துக்கு மாடு 5 மாதம் செனை கேரண்டியோடு இருக்குதுங்க. செனையை வந்து நம்ம டாக்டரை வச்சு செக் பண்ணிக்கிறோங்க. 5 மாதம் செனை கேரண்டிங்க. மாடு வாங்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் செனையை சந்தேகம் வந்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. தற்போது சூழலில் 2 நேரம் சேர்த்திங்க 5 மாதம் செனையிலையுமே ஒரு 4 நாள் 8 லிட்டர் பாலோடு இருக்குதுங்க. அந்த கறவையை நீங்கள் டவுட்டாக தான் 2 நேரம் கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது ஈத்துக்கு 5 மாதம் செனையோடையும் இருக்குதுங்க. இளங்கறவையில் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கே கறந்த மாடுங்க. ரெண்டாவது கன்று அடுத்த கன்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 to 15 litre வரைக்கும் தாராளமாக கறக்குங்க. ஒரு 15 லிட்டர் கறக்காட்டியும் ஒரு 7 7க்கு குறைவில்லாமல் கண்டிப்பாக கறக்குங்க. 5 மாதம் செனையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-4 லிட்டருக்கும் குறைவில்லாமல் மாடு கறந்துட்டு இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவான மாடுங்க. சுழி சுத்தம், நல்லா முகலட்சணம், ஒரு நல்ல அருமையான கிடாரிங்க. கறவைக்கு அப்படியே ஒரு ஒழுக்குங்க. நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து தாராளமாக உட்காந்து பெரியவங்க யார் வேணால் ஸ்டூல் போட்டு உட்காந்து தாராளமாக கறக்கலாங்க. நல்லா சுரப்பு கறவை சூப்பராக இருக்குதுங்க. நல்லா மடியாமல் சுத்தம், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வெச்சக்கால் தூக்காதுங்க. கறவைக்கு நல்லா ஒழுக்கமான மாடுங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு 5 மாதம் செனை கேரண்டியோட உங்களுக்கு நல்ல ஒரு கைக்கறவை மாடு, தெளிவான மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். ஜெர்சியில் நல்ல குவாலிட்டிங்க மாடை பொறுத்தளவுக்கு. நீங்கள் ஒரு இன்னும் 2 மாதம் நல்லா கறந்துட்டு நீங்கள் கறவை நிறுத்திட்டீங்கன்னா அடுத்த ஈத்துக்கு ஒன்றுமே மாடு நல்லா தெளிவாகிக்குங்க. இன்னும் அடுத்த கன்றுக்கு நல்லா கறக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் இன்னும் 5-6 இதுக்கு தெளிவாக வச்சு கறக்கலாங்க. சுரப்பு கறவை சூப்பரான சுரப்பு கறவைங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணம்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா சொந்த கறவைக்கு நல்ல மாடுங்க. யார் வேணால் தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிங்க மாடை பொறுத்த அளவுக்குங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. பிடிச்சதுன்னா நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இன்னும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி பண்ணி கொடுக்குறேங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து இறக்கி உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. மீதி தொகை என்னங்கிறது நீ வண்டியிலையும் கூட தாராளமாக கொடுத்து அனுப்பிடலாங்க. உங்களுக்கு இளம் பொருளாக வேணும், தெளிவான ஜெர்சி மாடாக தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். மாடு செனை கேரண்டியோடு உங்களுக்கு இருக்குதுங்க. ஒரு 2 ரூபா எச்சா கம்மியாக மாடு செனை கேரண்டியோடு இருக்குதுங்க. தெளிவான மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.